BEST LAND SAKTHIயோட channel பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டரில் செம்ம சூப்பரான விலை கம்மியான குறைந்த விலையில் CMDA RERA approval உள்ள ஒரே இடம் இந்த இடம்தான். நிறைய புக்கிங் ஆகிட்டுருக்கு. இன்னும் புக்கிங் கொஞ்சம் இடங்கள் இருக்குது. வாங்க வாங்குங்கள். இது ரெட்ஹில்ஸ்லேருந்து டாப் இடம். இந்த இடத்த பார்க்குறவங்களுக்கு வேறு எந்த இடமும் பிடிக்காது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு CMDA approved இடம்னா இந்த இடத்த தான் சொல்லணும். ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து 12 லட்சம் தான் வருங்க. எல்லாம் பேவர் பிளாக் ரோடு, பக்கா பேவர் பிளாக் ரோடோட ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, உள்ளேயே பார்க் இருக்குது, சுற்றி மரங்கள் உள்ள அருமையான தண்ணி, நம்பர் 1 வாட்டர். அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான ஒரு நல்ல இடம்னா இந்த இடத்த தான் சொல்லணும். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க தான். இந்த வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. நிறைய வசதிகள்லாம் இருக்குது. இங்கே தான் மெட்ரோவே வரப்போகுதுங்க. மெட்ரோ வந்துருச்சுன்னா செம்ம சூப்பராகிரும். இங்கேருந்து நம்ம ரெட்ஹில்ஸ்லேருந்து மாதாவரத்துக்கு மெட்ரோ வரப்போகுது. எல்லா வேலையும் நடக்க போகுது. மெட்ரோ வந்துருச்சுன்னா இன்னும் டாப் ரேஞ்சில் போயிட்டுருக்கும் அந்த இடம். வந்து பார்க்குறவங்களுக்கு செம்ம சூப்பராக நல்லா பிடிக்கும் அந்த இடம். எல்லா கடைகள் வசதியிலேருந்து ஸ்கூல்லேருந்து காலேஜஸ் இருக்குது. டைமிங் பஸ்ஸு உள்ளே வருது. அதுபோல் நிறைய பஸ் வசதி இருக்குது. கோயிலெலாம் பக்கத்துலேயே இருக்குது. சர்ச் இருக்குது, மசூதி இருக்குது. உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு அருமையான செம்ம சூப்பர்பான CMDA low ரேட்டில் இருக்கிற ஒரே இடம். 1500 ரூவா தாங்க CMDA approve இடம். 1500, 1550. 24 ஃபீட் ரோட்டில் வாங்கும்போது 1500 ரூவா ரேட்டில் வரும். உங்களுக்கு 750 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இருக்கும். 750 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா ஒரு 11.5 லட்சம் தான் வரும். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடும் நம்ம இடத்துலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். எல்லா வசதிகளும் இருக்குது. இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடு. இந்த பஜார்லேருந்து ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போவாங்க. அந்த ரோட்டில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் உள்ளே போன உடனே நம்ம இடம் வந்துடும். எனி டைம் உங்களுக்கு ஷேர் ஆட்டோ வசதியிலேருந்து பக்கத்துலேயே காலேஜ் இருக்குது.
இந்த இடம்தான் ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம். நாளைக்கே நீங்கள் வீடு கட்டலாங்க. 750 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஒரு 12 லட்ச ரூபாலேயே உங்களுக்கு செம்ம சூப்பராக அருமையாக அமைஞ்சிரும். சைஸ் பார்த்தீங்கன்னா 27க்கு 33 சைஸில் ஒன்று இருக்குங்க. 890 ஸ்கொயர் ஃபீட். 20க்கு 40 இருக்குது, 800 ஸ்கொயர் ஃபீட். 20க்கு 45 இருக்குது, 900 ஸ்கொயர் ஃபீட். 20க்கு 37 இருக்குது, 750 ஸ்கொயர் ஃபீட். 31க்கு 55 இருக்குங்க, 1700 ஸ்கொயர் ஃபீட், 1700 ஸ்கொயர் ஃபீட் இடம் ஒன்று இருக்குது. 30க்கு 45இல் 1370 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எல்லாம் சூப்பர் சூப்பர். நன்றி உள்ளது ராஜபாளையம், இந்த இடம் இருக்கிறது எடப்பாளையம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க. நாளைக்கே நீங்கள் வீடு கட்டிக்கலாம். தண்ணி குடித்து பார்த்தீங்கன்னா தேன் மாதிரி இருக்கும். அருமையான ஒரு சுகாதாரமான ஒரு காத்தோட்டமான ஒரு நல்ல இடம்னா இந்த இடத்த தான் சொல்லணும். ஒரு அருமையாக இருக்கும். ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட 12 லட்சம் தாங்க. அழகாக இதே மாதிரி ஒரு வீடு போடலாம் நீங்கள். சென்னைக்கும் பக்கத்தில் இருக்குது, அவுட்டர் ரிங் ரோடுக்கு பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு கடைகள் வசதி இருக்குது, கோயில் வசதி இருக்குது, வீடுங்கள்லாம் சும்மா டாப் ரேஞ்சில் இருக்குது. இது direct sale, no commission, no brokerage.